பதினோராம் திகதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை மாலை நான்கு நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து மணி மணி முதல் ஐந்து வரை இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை இன்றைய ராசி பலன்கள் மேஷம் எதிர்பார்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள் தாயாருடன் வீண் விவாதங்கள் வந்து நீங்கும் மகளுக்கு நல்ல வெளியூர் பயணங்களால் ஆதாயமும் உண்டு வியாபாரத்தில் உங்கள் கொள்கைகளில் உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார் பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள் ரிஷபம் குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள் வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள் மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள் வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி தைரியம் கூடும் நாள் மீதுனம் கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கும் தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும் உறவினர்களால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும் உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முன்னுரிமை தருவார்கள் திடீர் திருப்பங்கள் காலை மணி முதல் ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் நண்பர்கள் உறவினர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள் வெளிவட்டாரத்தில் நிதானம் அவசியம் வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள் திருப்தி உண்டாகும் மாலையிலிருந்து காலை மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள் வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம் சகோதர வகையில் சங்கடங்கள் வரும் சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது வியாபாரம் சுமாராக இருக்கும் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் நீங்கும் நிதானம் தேவைப்படும் நாள் இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள் பெற்றோரின் ஆதரவு பெருகும் வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் சகோதரி உதவுவார் புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள் துலாம் உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள் திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள் பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள் நாள் மன உளைச்சல் நீங்க குடும்பத்தில் நிம்மதி உண்டு செய்தி வரும் நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பீர்கள் வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் மனசாட்சிப்படி செயற்படும் நாள் காலை பத்து மணி வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்காதீர்கள் உங்களின் தனித்தன்மையே பின்பற்றுவது நல்லது வர வேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள் வியாபாரத்தில் பற்று வரவு சுமார் தான் ஒத்துமுகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார் மாலை பொழுதிலிருந்து எதிர்ப்புகள் அடங்கும் நாள் மகரம் காலை பத்து மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் கணவன் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும் தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள் எதிர்பார்த்த உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள் கும்பம் குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள் நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள் வாகனத்தை சரி செய்வீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டிக்கொடுத்து வேலை வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் தேடி வரும் அமோகமான திட்டங்கள் தேட்டுவீர்கள் பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள் உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள் நினைத்தது நிறைவேறும் நாள்